அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் உங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் கடவுளோட ஆசீர்வாதத்தாலையும் ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன். அப்புறம் இன்னைக்கு நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரினாலே வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அது என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நாங்கள் போயிருந்தோம். அதை பற்றி தான் நான் வந்து ஃபுல் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது ஃபுல்லாக பார்த்தா தான் நான் அதில் நிறைய விஷயம் வந்து சொல்லணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்ல விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், தவறான விஷயம்லாம் எதுவும் கிடையாது. அதனால் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் அதுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நான் பாண்டிச்சேரி போயிருந்தேன். பாண்டிச்சேரி போயிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து, ஹாய் ஃப்ரெண்டு, இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது, ஈவினிங் டைமில் பீச்சுக்கு வந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எப்பா அதை கமெண்ட்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா வருது, என்ன ஜோதி சரக்கடிக்க போயிருக்கியான்னு கேட்குறாங்க, ஊரை சுத்த போயிருக்கியான்னு கேட்குறாங்க, ரூம் போட போயிருக்கியான்னு கேட்குறாங்க. ஆமாம், ஒரு விஷயம் எதுவுமே கண்ணால் பார்க்கறதில்ல, காதால் கேட்கறதில்ல. பாண்டிச்சேரி போனாலே ரூம் போகிறதுக்கு தான், ஊரை சுற்றுறதுக்கு தான், அப்புறம் அந்த சரக்கு அடிக்கிறது தான். நீங்களாம் ஒரு முடிவு பண்ணிக்கிறீங்களா? அது எப்படின்னே சத்தியமாக தெரியல. ஆனால் நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி எல்லாமே இருப்பாங்க. சரி விடுங்க, அது சொல்கிற வாய் பேசுகிற வாய் பேசிக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நான் கவலைப்படவும் மாட்டேன். நான் எதுக்காக போகணுன்றதை சொல்லிடுறேன். இப்போ பாண்டிச்சேரி அப்படின்னாலே வந்து நிறைய பேர் சரக்கு அடிக்கிறாங்க, சரக்குக்காக தான் போகிறாங்க அப்படின்றது. தயவு செஞ்சு எல்லாரையுமே நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரி அப்படின்னாலே சரக்கையும் தாண்டி ஒரு நல்ல விஷயம்லாம் நடந்துட்டுருக்கு, நல்ல விஷயம்லாம் அங்கே இருக்குது. அது நிறைய பேரோட உயிரை காப்பாற்றுற ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய இருக்குது. நல்ல நல்ல ஹாஸ்பிட்டல், எல்லா ஊர்லேயும் ஹாஸ்பிட்டல் இருக்குது. பட் எவ்வளோ தூரத்துலேருந்து என்னென்ன நாட்டில் இருந்துலாம் கண்டிப்பாக அந்த ஜிப்மர் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர், ஜிப்மர் ஹாஸ்பிட்டல்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த உயிரை காக்கும் ஹாஸ்பிட்டல் பேர்லாம் இருக்குது. பாண்டிச்சேரினாலே ஹாஸ்பிட்டல் பேர் ஞாபகம் வராது, அப்புறம் ஆரோவில் ஞாபகம் வராது, பீச்சு ஞாபகம் வராது. இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்காங்க. பாண்டிச்சேரின்னு எடுத்துக்கலாம் இன்னும் நிறைய கோவில்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோவில்லாம் நான் போயிருக்கேன். மணக்குள விநாயகர், சாரி ஞாபகம் வரல, மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போயிருக்கேன், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிருக்கேன். அந்த ஊரை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்கள் இருக்குது, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. எவ்வளோ தூரத்துல இருந்தெல்லாம் வராங்க.
அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரவே மாட்டுது. ஜோதி அங்கே போய் ஒரு வீடியோ போட்டான்னா ரூம் போட்டா, ஊரை சுற்றுறதுக்கு போயிருக்கா, சரக்கடிக்க போயிருக்கா, இதுதான் உங்களுடைய எண்ணம் அப்படின்றது. தயவு செஞ்சு யாரையும் அப்படி நினைக்காதீங்க. அதே மாதிரி அந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேமஸான ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஒரு டைம் போகிறோன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாருக்குமே நிறைய விஷயம் எங்கே போய் அட்டை போடணும், எங்கே போய் என்ன எப்படி தேடணும் அப்படின்லாம் தெரியாது. அப்போல்லாம் வேறு மாதிரி இருந்து. இப்போ போனால் 6 மணிக்கெலாம் அது ஏதோ ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை இங்கேயே ஃப்ரீ தான் அந்த ஃபார்மு. அந்த ஃபார்மை வாங்கி நம்ம பேர், ஆதார் கார்டில் என்னென்ன அட்ரஸ் இருக்கோ அது டீட்டெயில்ஸு, நேமு, என்ன வருமானம், நேம் ஃபஸ்ட்டு எழுதிக்கணும், அப்பா பேர், வீட்டில் என்ன வருமானம் வருது, அப்பா இருக்காங்களா அம்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போடணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொன்னாங்க 2000 ரூபாய் போடணுமா வருமானம், கூலி தொழிலாளி 2000 ரூபாய் அப்படின்னு போட்டால் தான் வந்து நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் நாங்களும் வந்து பாப்பா என் தங்கச்சியை கூப்பிட்டு போயிருந்தேன். ஸ்கூல் தான் படிக்கிறான். அது அவளோட பேர், அப்பா பேர், என்ன வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டு அப்டேட் பண்ணிட்டு ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு அட்டெண்டர் தான் உள்ளே போகணும். ஓகேங்களா? கொடுமையான விஷயம், ஹைலைட்லாம் சொல்ல முடியாது. இந்த செக்யூரிட்டி இருக்கானுங்க பாரு, ஐயோ ஐயோ, அவங்களாம் வானத்துலேருந்து அப்படியே கொய்யன்னு குதிச்சுட்டாங்களா நானும் தெரியல. அப்படி இல்லை, இந்த ஜிப்மர் சொத்து பத்து சுத்தமாக அவன் மேலேயே எழுதி வச்சுட்டாங்களா நான் தெரியல. அவனுலாம் நிறைய செக்யூரிட்டி, பல பேருக்கு நான் சொல்ல, ஒரு சில பேர் செக்யூரிட்டிங்களுக்கு சொல்கிறேன், சத்தியமாக அவங்களாம் மூளை இருக்கா இல்லையா, நல்லவங்க கெட்டவங்க. வயசான பாட்டியை ஒரு நாதியரி பயபுல கேட்குது, அம்மா ஓரமான இல்லைம்மா உனக்குலாம் மூளையில் என்ன வச்சிருக்க, அறிவில்லை அப்படி இப்படின்னு செம்மையாக கத்துறோம். எனக்கா டென்ஷன் ஆயிடுச்சு. நான் தான் கொஞ்சம் வாயாச்சே, கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பொண்ணாச்சே, நான் மற்றவங்க வேடிக்கை பார்க்குற மாதிரிலாம் போய்க்கினேன். பரவாயில்ல, நல்லா மரியாதை கொடுக்குற. ஆமாம், இதுங்களுக்கெல்லாம் சொன்னால் எங்கே ஏறுது, நீ ஃபஸ்ட்டு நீ சொல்லவே இல்லை, ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டேன். சத்தம் போட்டதே அவன் கொஞ்சம் வேகமாக சத்தம் போடுற மாதிரி நான் அப்படியே செல்லை எடுத்து இப்படி வீடியோவை ஆன் பண்ணி எடுத்த உடனே அப்படியே டோட்டலி ஆஃப். இது ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு இடத்துல ஒருத்தவன் பேசும்போது தப்பு நம்ம மேலே இல்லை அப்படின்னா நம்ம பேசுறதுல தவறே கிடையாது. நியாயத்துக்காக பேசுறது தவறே கிடையாது. அதனால அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க வெளியே தத்திடுவாங்களோ அப்படியே அப்படின்னா அவனுக்கு அடிமையாகி தான் நம்ம அவனை இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. மரியாதை கொடுத்தா மரியாதை கொடுங்க, எவன் மரியாதை கொடுக்கலன்னா தொடப்பு கட்டையிலே அடிங்க அப்படின்னு சொல்லுவேன். சாரி, தப்பாக எடுத்துக்காதீங்க. இது மாதிரிலாம் பண்ணும்போது நிறைய பேர் மன உளைச்சலில் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த செக்யூரிட்டியோட ஃபோட்டோலாம் நான் அப்டேட் பண்ணுறேன், அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஏன் இதை அப்டேட் பண்ணுறேன்னா, எவ்வளோ தூரத்துலேருந்து ரொம்ப லாங்கில் இருந்தெல்லாம் கஷ்டத்துக்காக வராங்க அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து அதில் 4-5 செக்யூரிட்டிலாம் என்னோட ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருமே வந்து வீடு வாசல் சொத்து பற்றி சொந்த பந்தம் இல்லாத யாரும் அனாதையா இல்லை. இந்த உலகத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஒரு சொந்த பந்தம் இருக்கும், ஏதாவது ஒரு உறவு இருக்கும். யாரும் அனாதை இல்லை இங்கே வந்தவங்க எல்லாமே. சரிங்களா? அதனால வந்து யாரையும் அந்த மாதிரி நாய் விரட்டுற மாதிரி விரட்டாதீங்க, ஓகேவா? எல்லாருக்கும் அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்க ஒரு சிலர் இப்போ வந்து பெண்கள் வந்து இதுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா? என்ன வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சிங்கிள் பேரண்ட்டை பற்றி நான் பேசியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து, ஒரு சிஸ்டரில் ஒரு 4 பேர் வந்து நம்மளுடைய மெசேஜில் வந்து, சிஸ்டர் அதெல்லாம் வந்து அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஆமாங்க, இப்போவும் சொல்கிறேன், அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அவங்கவுங்களுக்கு தெரியாது அப்படின்லாம். அப்புறம் கண்டென்ட் இல்லை, அதனால் அவங்கள பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி நினச்சிக்கோங்க. அப்புறம் ஒரு சிலர் சொன்னாங்க, சரிங்க உங்கள் ஃபோன் நம்பரை அப்டேட் பண்ணுங்கள், அதுக்கோட டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். நான் மெசேஜில் தானே கேட்டேன், மெசேஜில் நீங்கள் பதில் சொல்லுன்னு ஒரு சொன்னாங்க, மோனிகா அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இதில் 4 பேர் தான் சொல்லியிருக்காங்க, மற்றவங்களாம் சொல்லலை. நான் என்ன சொன்னேன், தவறாக ஏதாவது சொன்னேன்னா, நான் சிங்கிள் பேரண்ட்டுன்னு வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான் நான் முன்னுக்கு வந்துட்டுருக்கேன், யாருமே அதை மாதிரி இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் இதை விட கஷ்டப்படுறவங்களாம் உலகத்தில் இருக்காங்க. இப்போ அந்த கஷ்டத்தை விட இது ஒரு கஷ்டமே இல்லைன்னு தான் நான் சொல்ல வந்தேன், சொல்லியும் இருக்கேன். ஏன்னா 5 குழந்தை 6 குழந்தை 14 வயசு 13 வயசில் கல்யாணம் பண்ணி இப்படி வாழ்ந்தவங்களாம் இருக்காங்க. உடனே ஹஸ்பண்ட் இறந்து விட்டுட்டு போய் இந்த மாதிரிலாம் வந்து 4-5 குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. இல்லை அம்மா அப்பாவே இல்லாத குழந்தைய தாத்தா பாட்டி எடுத்து வயசானவங்க வளர்த்துருக்காங்க. 4-5 குழந்தைய 3 குழந்தை இந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் நான் மென்ஷன் பண்ணேன். ஆனால் இவங்களுக்கு சிறுக்குன்னு அப்படியே குத்திச்சு பழக்குதே. கால் மெசேஜ் போட்டிங்க, அவங்களுக்கும் ரொம்ப thanks. ஏன்னா என்னோடய வீடியோவும் பார்த்து எனக்கும் கமெண்ட் பண்ணீங்களே சிஸ்டர், அதுக்காக உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. கோச்சிக்காதீங்க, நான் வந்து கண்டென்ட்டுக்காக இதை போடவே கிடையாது. அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, இந்த காலத்தில் எப்படி இருக்காங்க, அது காலம் மாற மாற டெக்னாலஜி மாற மாற எல்லாமே மாறுதான். அதுக்காக வந்து எப்போ 24 ஹவர்ஸ் நான் அப்படியே அதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அதுக்காக தான் நான் அதை சொன்னேன். எந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு இன்டர்வியூன்னு போகும்போது அந்த இடத்துலையும் அதை சொல்லி அழுகுறாங்களே, அது அப்படி தான் நான் சொன்னேன். மற்றபடி எதுவும் சொல்ல கோச்சிக்காதீங்க, சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் என்ன பார்க்கலாம். ஓகே, மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய். டன் டடைங். நான் உங்கள் ஜோதி.